தொழில்துறையில் வெளிநாடுகளும் திரும்பி பார்க்கும் வண்ணம் தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் சென்ற பெருமை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவையே சாரும். தொழில்துறையில் அவர் ஏற்படுத்திய புரட்சி தமிழக வரலாற்றின் முக்கிய அத்தியாயம். உலகமே வியக்கும் வண்ணம் சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டை கூட்டி அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்த வகை செய்யும் விதமாக 2,42,160 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து சரித்திர சாதனைகளை படைத்துள்ளார். முதலமைச்சரின் பிறந்த நாளில் தொழில்துறையில் அவர் ஏற்படுத்திய சாதனைகள் குறித்து இப்போது காண்போம்.
தமிழகத்தை தொழில் சார்ந்த மாநிலமாக முன்னேற்ற தமிழகத்தின் முதலமைச்சராக முதன் முறையாக பொறுப்பேற்றது முதல் அதற்கான திட்டங்களை தொலைநோக்கு சிந்தனையுடன் உருவாக்கி செயல்படுத்தினார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. தெற்காசிய பகுதியில் புதிய தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் மையமாக தமிழகத்தை மாற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இடையறாது மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக இந்தியாவிலேயே தொழில்துறையில் முன்னோடி மாநிலமாக தமிழகம் உயர்ந்துள்ளது. நாட்டில் தனியார் துறை மூலமும் அந்நிய முதலீட்டை அதிக அளவில் ஈர்த்தும் தொழில்துறையை வளர்க்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது இந்த தொழில் வளர்ச்சி சாமானிய மக்களின் வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக முழுமையான வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு 1992ஆம் ஆண்டே புதிய தொழிற்கொள்கையை அறிவித்து செயல்படுத்தினார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. இதன் காரணமாகவே சென்னை அருகே ஃபோர்ட், ஹுண்டாய் போன்ற உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் தொழிற்சாலைகளை தொடங்கின. தமிழகத்தை தொழில்மயமாக்க உட்கட்டமைப்புகள் மிக முக்கியமான முன் தேவையாக இருந்தது. உட்கட்டமைப்புகளை ஏற்படுத்தவும் வேகமான தொழில் வளர்ச்சிக்கு தேவையான தொழில் திறன் கொண்ட மனித ஆற்றலை பெருக்கவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொலைநோக்குடன் திட்டங்களை வகுத்தார். அதன்படி மின் உற்பத்தியை அதிகரிக்கவும், சாலை வசதியை மேம்படுத்துவது, துறைமுகங்களை இணைப்பது, பொறியியல், தொழிற்பயிற்சி, மருத்துவம் உள்ளிட்ட கல்லூரிகளை பெருக்கவும், பெருந்தொழில்களுக்கு உறுதுணையாக இருக்கும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை விரிவாக்கவும் முதலமைச்சர் மேற்கொண்ட நடவடிக்கைகளால் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி வேகமாக முன்னேறியது. மின் உற்பத்தியை பெருக்க பல முன்னோடி திட்டங்கள் வகுக்கப்பட்டன. 2003ஆம் ஆண்டு புதிய தொழில் கொள்கையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்து செயல்படுத்தினார். அதன் தொடர்ச்சியாக உட்கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்தவும் பொதுத்துறை நிறுவனங்களை மேம்படுத்தவும் திட்டமிட்டு துரித கதியில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழக அரசின் டிட்கோ நிறுவனம் 2004ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை 276 கோடி ரூபாய் வைப்பு நிதியாக திரட்டியது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு டிட்கோ நிறுவனத்தை ஒரு பொது நிதி நிறுவனமாக அறிவித்தது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அறிவுரைப்படி டிட்கோவின் இணைத்துறை நிறுவனமான அசன்டாஸ் IT park நிறுவனம் தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை உருவாக்கியது. டைசல் பயோ பார்க் எனும் உயிரி பூங்கா, மருத்துவ பூங்கா போன்றவையும் அமைக்க திட்டங்கள் உருவாக்கப்பட்டன.
சென்னை மட்டுமல்லாமல் திருவில்லிபுத்தூரில் ஜியோ டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம், ஈரோட்டில் துணிகளை பதப்படுத்தும் நிறுவனம், சென்னை நந்தம்பாக்கத்தில் உலக தரம் வாய்ந்த பல்நோக்கு அரங்கம் ஆகிய திட்டங்களும் தொடங்கப்பட்டன. தொழில் வளர்ச்சி தமிழகம் முழுவதும் சீராக அமைய 12 மாவட்டங்களில் 17 தொழில் வளாகங்கள், தொழில் பூங்காக்கள், தொழில் வளர்ச்சி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டன. திண்டுக்கல்லில் உணவு பூங்கா, சிறுசேரியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா போன்றவையும் உருவாக்கப்பட்டன. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அறிவுறுத்தலின்படி சிறு தொழில் நவீனமயமாக்கப்படுவதற்கு பெரும் பங்காற்ற தொடங்கியது. சிறு குறு தொழில்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் முன்முயற்சியால் விரிவாக்கப்பட்ட காற்று ஆலைகள் மூலம் மின் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டது. தமிழ்நாடு கனிம நிறுவனம் உயர்வகை கனிமங்களை வெட்டி எடுத்து 475 கோடிக்கு விற்பனை செய்து சாதனை படைக்கப்பட்டது. பல மின் உற்பத்தி திட்டங்களும் வகுக்கப்பட்டு பணிகள் தொடங்கின. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொழில் வளர்ச்சியை உறுதிப்படுத்த மின்சார உற்பத்தி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளையும் இணைத்தே மேம்படுத்தியதால் தொழில் வளர்ச்சியின் வேகம் அதிகரித்தது. 2011ஆம் ஆண்டு மீண்டும் பொறுப்பேற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொழில்துறைக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தார். ஏற்கனவே திட்டமிட்டு தொடங்கப்பட்டு பின்னர் திமுக ஆட்சியின் அலட்சியத்தால் தாமதப்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்பு திட்டங்கள், மின்சார உற்பத்தி திட்டங்கள், நிதி ஆதாரங்களை திரட்டுவதில் ஏற்பட்ட தொய்வுகள் ஆகியவற்றை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் புனரமைத்து திட்டங்களை தீவிரமாக செயல்படுத்தினார். இதனால் தொழில் வளர்ச்சி வேகமாக வளர்ந்தது. தொழில் வளர்ச்சிக்கு அடிப்படை தேவையான மின்சார உற்பத்தியை அதிகரித்து மின் விநியோகத்தை முதலமைச்சர் சீரமைத்தார். தொழிற்சாலைகளுக்கு தேவையான நவீன தொழில் திறன் கொண்ட மனித ஆற்றலை பல்வேறு சிறப்பு திட்டங்கள் மூலம் அபரிமிதமாக வளர்த்தெடுத்தார். தமிழகம் எங்கும் சாலை இணைப்பு வசதிகள் தரம் வாய்ந்ததாக மேம்படுத்தப்பட்டது. விவசாயத்திற்கும் கிராமப்புற மக்களின் பொருளாதார மேம்பாட்டையும் உறுதி செய்த வேளாண் சலுகைகள், கடன் சலுகைகள், பெண்கள் சுய உதவிக் குழுக்களின் மேம்பாட்டிற்கான திட்டங்கள், வீட்டு பணிச்சுமைகளிலிருந்து பெண்களை விடுவித்து மொத்த உற்பத்தியில் பங்கெடுக்க செய்வதற்காக விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி மற்றும் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த விலையில்லா கறவை பசுக்கள், ஆடுகள் போன்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் முன்னோடி சிறப்பு திட்டங்களால் மக்களின் வாங்கும் சக்தி அதிகரித்து தொழிற்சாலைகளின் உற்பத்தி பெருகியது. அதன் மூலம் தொழில்துறையும் வளர்ச்சியடைந்தது. பெருந்தொழில்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில்களின் வளர்ச்சி விவசாய உற்பத்தியுடனும் மக்களின் வாங்கும் சக்தியுடன் நேரடியாக தொடர்புடையவை என்பதை மிக துல்லியமாக திட்டமிட்டு அனைத்து துறைகளையும் ஒரு சேர வளர்த்தெடுக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத பல்வேறு முதன்மையான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினார். இதனால் கல்வித்துறையிலும் வேளாண் உற்பத்தியிலும் வேளாண்மை சார்ந்த பால் உற்பத்தி, மீன் உற்பத்தி ஆகியவற்றில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட்டதால் தொழில்துறை வளம் பெற்றது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் வேகமாக வளர்ந்தன. கல்வி புரட்சியும் வேளாண் புரட்சியும் வெண்மை புரட்சியும் தமிழகத்தில் தொழில் புரட்சிக்கு அடித்தளமிட்டன.
தொழில் வளர்ச்சிக்கான அடித்தளத்தை ஆழமாகவும் விரிவாகவும் ஸ்திரமாக உறுதியாக மேம்படுத்திய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொழில் வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்திற்கு அடிப்படை தேவையான நிதி முதலீட்டை ஈர்க்க தனிச்சிறப்பு மிக்க திட்டங்களை செயல்படுத்தினார். பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க நிர்வாக மட்டத்தில் சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். தொழில்துறையினருக்கு தேவையான சலுகைகளை வழங்கினார். தெற்காசிய பகுதிகளிலேயே உலக அளவிலான முதலீட்டாளர்களை அதிக அளவில் ஈர்க்கும் மையமாக தமிழகத்தை மாற்றும் நோக்கத்துடனும், வளர்ந்த நாடுகளின் தனிநபர் வருமானத்திற்கு ஈடாக தமிழக மக்களின் தனிநபர் வருமானத்தை உயர்த்தும் நோக்கத்துடனும், உலக அளவில் பெயர் பெற்ற நிறுவனங்களின் உற்பத்தி மையமாக தமிழகத்தை உருவாக்கும் நோக்கத்துடனும், இந்திய துணைக்கண்டம் கண்டிராத வகையில் தமிழகத்தில் தொழில் புரட்சியை ஏற்படுத்தும் விதமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழ்நாடு தொலைநோக்கு திட்டம் 2023 அறிவித்து செயல்படுத்தினார். இதன் தொடர்ச்சியாக சூரிய மின் உற்பத்தி கொள்கையை அறிவித்து முதலீட்டாளர்களை ஈர்க்க வழி ஏற்படுத்தினார். இந்த முன்னோடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு தீவிரமாக உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பான திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளால் உலக அளவிலான மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் தொழில் தொடங்க ஏதுவாக சமூக பொருளாதாரம் மற்றும் சட்டம் ஒழுங்கு மட்டத்தில் தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்ந்ததுடன் உலக தரத்திலான உட்கட்டமைப்பு வசதிகள், தேவையான மின் உற்பத்தி, திறமையான மனித ஆற்றல் கொண்ட மையமாக தமிழகம் உருவெடுத்தது. இந்த பலமான ஆழமான அடித்தளத்துடன் உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாட்டை கடந்த ஆண்டு சென்னையில் பிரம்மாண்டமாக நடத்தினார். Australia, Britain, France, Italy, Canada, Japan, Russia, Malaysia, Korea, Singapore உள்ளிட்ட 15 நாடுகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட தொழில் பிரதிநிதிகளும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த 4000 பிரதிநிதிகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். மாநாட்டில் விழா பேருரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தில் 1992ஆம் ஆண்டில் முதல் முறையாக தாம் வகுத்த தொழில் கொள்கைகளின் பயனாகவே இந்திய அளவில் பொருளாதார வளர்ச்சி பெற்றுள்ள மாநிலங்களில் முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக குறிப்பிட்டார்.
Tamil Nadu has the largest number of factories and largest employment in industry of close to 2 million persons amongst all the states in India. Tamil Nadu ranks first in terms of number of new micro, small and medium enterprise projects registered during 2013-14 with 1,16,393 new units, accounting for 32.04% of the total new MSME units promoted all over India. During 2014-15, the number of MSME units registered went up even further to 1,43,104.
ASSOCHAM brought out a report in February 2015 on states' emergence, a comparative analysis of growth and development, which rated Tamil Nadu as the best performing state in 8 out of 9 development parameters like economy, industrial development, combined infrastructure, power, roads, health, income and inequality, and overall development. Tamil Nadu has worked hard on improving the investment climate in the state. We have formulated a very innovatively designed Tamil Nadu Investment Promotion Program, TNIPP, with the assistance of the Japan International Cooperation Agency. TNIPP effectively aligns the policy priorities of the state government with the expectations of investors. My government believes in balanced industrial development across the state. Hence, I introduced a very attractive package of incentives to encourage investors to invest in the southern districts of Tamil Nadu. A ready-to-occupy land bank of 42,000 acres is available for industry. I had also recently ordered that for investment commitments made in the state, all necessary final clearances shall be accorded within 30 days. This re-establishes Tamil Nadu as a state that focuses on effective delivery without the accompanying hype. Domestic and foreign investors have enthusiastically endorsed the very favorable investment climate in the state. Data with the Center for Monitoring Indian Economy, CMIE, indicates that the total incremental investment proposed in the state during April 2011 to June 2015 is 2,61,709.92 crore rupees. From May 2011 to date, the state government has facilitated 86 investments with a cumulative investment of 43,101.81 crore rupees through memoranda of understanding and single window facilitation. On this momentous occasion, I have also inaugurated 3 major industrial projects with a total investment of 2,568 crore rupees, the new two-wheeler unit of Messrs. India Yamaha Motor Private Limited in Kanchipuram district, with a capacity of producing 1.8 million two-wheelers per annum and its 9 vendor units, with an investment of 1,600 crore rupees, The Taisel Biopark 2 at Taramani, built at a cost of 168 crore rupees, and the expansion unit of TVS Motor Company Limited at Hosur with an investment of 800 crore rupees.
உலகளாவில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 2,42,160 கோடி ரூபாய் முதலீடுகள் தமிழகத்திற்கு வந்து குவிந்தன. மாநாட்டில் நிறைவுரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் 2011 வரை 20 ஆண்டு காலத்தில் தமிழக அரசால் கையெழுத்திடப்பட்ட அனைத்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் மூலமாக ஈர்க்கப்பட்ட மொத்த முதலீட்டு அளவை விட இந்த மாநாட்டில் அதிகமாக முதலீடுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உலகளவிலான பெரிய தொழில் நிறுவனங்களை தமிழகத்திற்கு ஈர்த்து சாதனை படைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனங்களையும் மற்ற தொழில் நிறுவனங்களையும் நெருக்கடியில் இருந்து மீட்டு அவற்றை புதிய உத்வேகத்துடன் செயல்படுத்த வைத்தார். மேலும் திட்டமிட்டு மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக பல்வேறு புதிய தொழிற்சாலைகளின் உற்பத்தியை முதலமைச்சர் இந்த ஆண்டு தொடங்கி வைத்தார். மேலும் பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அந்த வகையில் 650 கோடி ரூபாய் செலவில் அடுக்கு காகித அட்டை தயாரிக்கும் தொழிற்சாலை, 50 கோடி ரூபாய் செலவில் சிமெண்ட் தொழிற்சாலையின் விரிவாக்கம், 30 கோடி ரூபாய் செலவில் காகித பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை போன்ற பொதுத்துறை நிறுவனங்களை அண்மையில் திறந்து வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 167 கோடி ரூபாய் மதிப்பில் நிறுவப்பட உள்ள தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் 550 கோடி ரூபாய் செலவில் உருவான ஆம்வே தொழிற்சாலை, 250 கோடி ரூபாய் செலவில் உருவான செயின்ட் கொபைன் ஆராய்ச்சி நிலையம் உள்ளிட்ட 3636 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்பட்டுள்ள பல்வேறு தொழிற்சாலைகளையும் தொடங்கி வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 6418 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்பட உள்ள தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டினார். 1992இல் தொழிற்கொள்கையை அறிவித்து திட்டமிட்டு செயல்பட்டு வந்ததன் காரணமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தை தொழில்துறையில் முன்னோடி மாநிலமாக தற்போது மாற்றிவிட்டார். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் மிகப்பெரிய அளவில் இந்த பெரிய தொழில் நிறுவனங்களின் முதலீடுகளை ஈர்க்க முடியாத நிலை உள்ளபோது தமிழகத்தில் முதலீடுகள் வந்து குவிவதற்கு முக்கிய காரணம் உள்ளது. தொழில் தொடங்க தேவையான சிறப்பான உட்கட்டமைப்பு வசதிகளான சாலை வசதி, துறைமுகம், விமான நிலையம், ரயில் நிலையம் ஆகியவற்றுடன் தொழிற்பேட்டைக்கு உள்ள போக்குவரத்து வசதி, தங்கு தடையற்ற மின்சார விநியோகம், சிறந்த தொழில் திறன் கொண்ட மனித ஆற்றல், அமைதியான தொழில் சூழல் ஆகியவற்றுடன் மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட மிகச்சிறந்த நடவடிக்கைகள் ஆகியவையே இன்று தமிழகத்தை தொழில்துறை மாநிலமாக முன்னேற்றியுள்ளது. தொழில் வளர்ச்சி உள்ளிட்ட ஒட்டுமொத்த தமிழகத்தின் வளர்ச்சி காரணமாக மக்களின் பேராதரவை பெற்றுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெறுவது உறுதி. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நல்லாட்சியில் தமிழக தொழில்துறை வளர்ச்சி வேகம் மேலும் அதிகரிப்பது நிச்சயம் என தொழில்துறையினர் உறுதியுடன் உள்ளனர். ஜெயா செய்திகளுக்காக செல்வகுமார் மற்றும் செய்தியாளர்கள் குழுவுடன் கோவிந்தராஜன்.